ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது சீசன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னொரு ஒரு மாதம் கூட வந்து இல்லை. அதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் வீரர்கள் வந்து ப்ரிடிக்ஷன் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த டீம் வந்து கப்பு வாங்குவாங்க, யார் வந்து நல்லா ஆடுவாங்க, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் வந்து ஐபிஎல்ல மிஸ்டர் ஐபிஎல் அப்படின்னு சொன்ன சொல்லப்பட்ட ஒரு பிளேயர் தான் வந்து RAINA. பட் சின்ன ஈகோ பிரச்சனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஐபிஎல்லே ஆட முடியாமல் RAINA வந்து வெளியில் உட்காந்து ஒரு கமெண்ட்ரி கொடுத்துட்டு ஒரு ஆடியன்ஸாக இருக்கிற ஒரு நிலமையில தான் வந்து இருக்காரு. அப்படிப்பட்ட RAINA வரப்போகிற சீசனில் யார் வந்து கப்பு வாங்குவாங்க, இவங்க கப்பு வாங்கினா ரொம்ப நல்லா இருக்கும், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் சிஎஸ்கேவை அவர் வந்து சொல்லலை. தோனி பற்றியும் வந்து கேள்வி எழுப்பினாங்க. தோனி பற்றியும் வந்து RAINA வந்து பேசியிருக்காரு. அப்போ அதில் வந்து பேசும்பொழுது RAINA என்ன சொல்கிறாருன்னா, தோனி வந்து ஃபிட்டாக தான் இருக்காரு, கண்டிப்பாக நல்லா ஆடுவார்னு எனக்கு தெரியும், பட் எத்தனை சீசன் ஆடுவார்னு எனக்கு வந்து தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மலுப்பலான பதிலாக தான் சொல்லியிருக்காரு. தோனி பற்றி பெருசாக வந்து RAINA எதுவும் வந்து பேசலை. இன்னொரு புறம் வந்து virat kohli பற்றி வந்து ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. virat kohli ஆர்சிபி டீமுக்காக வந்து எவ்வளவோ வந்து தியாகம் பண்ணியிருக்காரு, எவ்வளவோ வந்து உழைச்சிருக்காரு. என்ன கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆர்சிபி தான் வந்து கப்பு வாங்குவாங்க, ஆர்சிபி கப்பு வாங்கணும் அப்படின்னா நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். ஆர்சிபி கப்பு வாங்கினாங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா கோலிக்காக வந்து நிச்சயமாக கப்பு வாங்கியே வந்து தீரணும். ஸோ வந்து ஆர்சிபி கப்பு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெட்ட பேர் வந்து இருக்குது. அந்த கெட்ட பேர் இந்த சீசனோட வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்றேன் அப்படின்னு RAINA வந்து பேசியிருக்காரு. என்னதான் சிஎஸ்கேல ஆடி இருந்தாலுமே கூட சிஎஸ்கே வாங்குறதை விட ஆர்சிபி வாங்கினா தான் எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி தான் RAINA பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருக்காரு. நன்றி.